Come on come on bubble come on. காலை தொடச்சு வா. எங்க போன? இங்க டவுசர் இப்படி உட்காரு. மேட்சா போடுவோமா? மாசா மேட்சா போடுவோமா?
போடுவோம். அப்ப ஜீரோ போடுவோம்.
Two hundred match. இன்னைக்கு யார் ஜெயிக்கிறான்னு பார்க்குறோம்.
ஜீரோ தான் இருக்கு.
சிவகாசி நைன்டி ஃபைவ் இல்ல ஏபிசிடியான்னு பார்ப்போம்.
ஜீரோ ஒரே காசு கூட இல்லையா?
ஜெயிப்போம்.
ஜீரோ தான் இருக்கா?
ஆமா,
எதுக்கு?
கம்பெனி ரகசியத்தை வெளியே சொல்லாத. ஜெயிப்போம். காயின்ஸ் போயிடுச்சுடா. போன மேட்ச் தோத்துட்டோம், அதனால காயின்ஸ் போச்சு. தொடர்ந்து ஜெயிச்சா ஜெயிச்சிடலாம். ஓகே.
எவ்வளவு நாளா
ஏபிசிடின்னு இவன் பேரு, இவன் தானே இருக்கான் ஊருக்குள்ள தேரு, இவன் மூக்குல நாரு. யாரு இவன்? இந்தியன் போட்டிருக்கு. மெடல்ஸ் ரெண்டு மெடல்ஸ் வச்சிருக்கான்ப்பா. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட். வா, அறுபத்தேழு பர்சன்டேஜ் வச்சிருக்கான். எழுநூத்தி இருபத்தி மூணு வச்சிருக்கான். நானூத்தி எண்பத்தொம்பது மேட்ச் வச்சிருக்கான். சூப்பர். நம்ம அறுநூத்தி முப்பது முந்நூற்றி ஃபிஃப்டி ஃபைவ். ஓகே ஓகே, பார்க்கலாம்.
டைம் போட்டோம்.
யோசிக்கிறான் எதை அடிக்கலான்னு. ஆனால் இது எதை அடித்தாலும் விழுவாது. இதை அடித்தா மட்டும் கேப்பில் விழ வாய்ப்பு இருக்குது. நான் யோசிக்கிறான். அதனால அடிக்கலை. சும்மா அடிச்சு விட்டா அடுத்த மேட்ச் அடிச்சிருக்கலாம்.
டைம் போச்சு.
அடிக்கல. ஸோ இப்போ நம்ம அடிக்க வேண்டியது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு எத்தனை காயினை போட முடியுமோ அத்தனை காயின் அடிப்போம். இப்போ நம்மளோட இதை பார்ப்போம். ஸ்ட்ரைக்கர் இது ஓகே. இவனோட ஸ்ட்ரைக்கர் பவரு நிறைய பவர் தான் இருக்குப்பா ஸ்ட்ரைக்கரில். ருத்லஸ் லெஜெண்ட்ரியா? ஓகே. நம்மளோட ஸ்ட்ரைக்கர் பேர் path finder legendary. Nice. Sit. ரொம்ப நேரம் ஆகுது.
போறாங்க.
ஒரு வெளியே போயிட்டானா? ஓ, ஏன் வெளியே போயிட்டான்? நம்ம என்ன பண்ணிட்டோம்?
பண்ணிட்டோம்.
அடிக்காம ஜெயிச்சிட்டோம்டா.
ஒரு ரூபா வந்து உங்களுக்கு காசு வந்திருக்கும்.
ஆடாம ஜெயிச்சோமடா நம்மேலி, ஆடாம ஜெயிச்சோமடா, ஓடாம ரன் எடுத்தோம், உட்கார்ந்து வின் எடுத்தோம். போடு.
உங்களுக்கு காசு கிடைச்சிருக்கோம் கொஞ்சம். ஜீரோல இருக்கு இன்னும்.
எட்டு ஜம்ப்ஸ் கிடைச்சிருக்கு.
ஜெம்ஸ்.
சரி, இரநூறு மேட்ச் விளாண்டா, ஐநூறு மேட்ச் விளாடுமா?
ஆ.
ஆரம்பிச்சிட்டோம்.
ஐநூறு கை
எப்பல
ஐநூறு கை இருக்கு வந்துச்சா?
கிழங்கு இது பண்றதுக்கு எதுவும் இல்லையா? கிழங்கு மசிக்கிறதுக்கு எதுவும் இல்லையா? அவ திணறிட்டு மசிட்டு இருக்கா, கை வலிக்கு. அங்க பாரு, அவளால இது பண்ணவே முடியல. அப்படி சிரிக்காத, உங்களுக்கு பயமா இருக்கு.
எதுக்கு எது பயமா இருக்கு?
நைட்டு நான் சிரிக்க உனக்கு தெரியும், பயமா இருக்கும் பாரு.
எது இப்ப சரி.
இரு, இரு, அடிப்போம். ஜஸ்ட் மிஸ்ட் கொஞ்ச நேரம் வரும்ல, வெயிட் பண்ணு. யா ஒண்ணு விழுந்துருச்சு, கொட்டு அடி அடிச்சு. வீட்டுல இருக்க எட்டு போகணும், எட்டு வர மறந்துட்டேன். போய் ரெயின் கோட் எட்டு போகணும். சாப்பிட்டுட்டு போய் ரெயின் கோட் எட்டு போகணும். எழுபது பேச்சு பேசாத, அமைதியா இருக்கும் நேரம்.
நீ தானே ஐம்பது பேச்சு பேசிக்கிட்டு இருக்க. நூத்தி ஐம்பது அடிச்சு இன்னும் ஒண்ணு இன்னும் ஒண்ணு அடிச்சு விட்டு.
அவ்வளோ ஜெயிக்க போறோம். ஜெயிச்சிருமா? ஜெயிச்சிருமா? இன்னும் பத்து போட்டா வின்னு. ஜெயிச்சிருமா? நூற்றம்பது அடிச்சிட்டோம். ஏய், ஜெயிச்சிட்டோம் போடி. இப்ப ஆடியே ஜெயிச்சிட்டோம்.
ஆமா. அப்ப ஆடாமே ஜெயிச்சு இப்ப ஆடியே ஜெயிச்சு. இந்த மேட்ச்
இப்ப இப்ப எதை கொடுத்துருக்காங்க? ஏதோ ஒன் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல. பார்த்தா டோனட் மாதிரி இருக்கு. அது ஒரு இது. இப்ப இந்த மேட்ச் போடுவோமா? அடுத்து ரெண்டாயிரத்தி அறுநூறு. முதல்ல இரநூறு மேட்ச் வச்சோம், அடுத்து ஐநூறு மேட்ச் வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு மேட்ச்.
ரெண்டாயிரத்தி
ரொம்ப மேட்ச் யார் நாற்பத்தி ரெண்டாவது ரேங்க்ல இருக்கான்டா. இவன் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகே,
ராங்ல என்ன இருக்கும்? நாற்பத்தி நாலுல இருக்கும். உனக்கு பவர் இருக்கும்.
முதல்ல ஒயிட்டு போடுவோம்,
செகண்ட் இயர்ல பிளாக் போடுவோம்.
அடுத்து இந்த பிளாக்கை போடுவோம். எல்லாம் தெரிஞ்சது தானே,
எது
எல்லாம் தெரிஞ்சது தானே.
நாற்பதே போதும். வந்து நின்று வளர தெரியுமா? அடிச்சிருவோம் அடிச்சிருவோம் அடிச்சிருவோம். அப்பா
இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மேட்ச் விளாண்டுருக்கேன். அப்போ நாற்பதுக்கு ஐம்பது நாற்பத்தி சம்திங் ரேங்க் கரெக்டு தான்.
ரெண்டாயிரத்தியா நம்ம
தொள்ளாயிரம் மேட்ச் விளாண்டுருக்கோம். நம்ம அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மேட்ச் தான் விளாண்டுருக்கோம்.
நூறு அடிச்சுட்டு போயிட்டா. அப்படின்னா அடுத்த மேட்ச்ல தோத்துருவோம். இந்த மேட்ச்ல தோத்துருவோம்.
வாய மூடு.
நீரும் வாய மூடு.
வாய்ப்பு கிடைச்சா ஜெயிக்கணும். சரியா? ஆனா வாய்ப்பே கிடைக்காது போல. ஏன்னா உனக்கு எல்லாமே பக்கத்துல ஒயிட் பூரா பக்கத்துல இருக்கு பாரு. இங்க இருந்து அழகா அவனை அந்த நூத்தி நாற்பது போட்டான்.
ரெட்டு கூட பக்கத்துல இருக்கு.
இந்த ஒயிட்டை போட்டா ஆட்டம் முடிஞ்சுச்சு.
இந்த ஒயிட்டு போட்டா முடிஞ்சு.
அவ்வளோதான், அந்த மேட்ச் தோத்துட்டோம்.
அவன் நான் ஒரு மேட்ச்சு.
நீ ஒரு மேட்சா?
ஆமா
சரி தாரேன் இரு, வெயிட் பண்ணு. அதுக்கு முன்னாடி நானூத்தி அறுபது டிக்கெட் இருக்கு, என்ன வாங்கலாம்? இந்த பெட்டியை மறுபடியும் வாங்குமா?
தான் உங்க இதை பத்தி எடுக்கணும்.
ஓப்பன் பண்ணு.
இதாவது உங்களுக்கு அந்த பத்தி ரெண்டு புதுசா கிடைச்சிருக்கு.
ரெண்டு புதுசாக கிடைச்சிருக்கு.
ஆ
ஆனால் ஒரு சிலர் தான் காட்டுவேன். இந்த இன்னும் காட்டலை. அது இன்னும் பவர் லக்கி ஷாட்ரா. லக்கி ஷாட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ விளாடுன.
நான் அடிக்குவேன், அடிச்சுவேன். லக்கி ஷாட் போச்சுடா.
இஷ்டத்தை அடிக்கலாம். இந்த குழியில கரெக்டாக விழுகுமா யோசிச்சுட்டு மெதுவாக அடிக்கலாமா இழுத்து அடிக்கலாமா யோசிக்கணும். சரியா?
நான் ஏற்கனவே ஒன்று அடிச்சுட்டேன் ஒரு நாள் லக்கி ஷாட்ல. இப்போ நான் விளையாடுவேன்.
இது இது விளாடலாம், வெயிட் பண்ணு.
என்னாச்சு? ஒரு மேட்சா?
ம், எதில் ஆட போகிறேன்?
எதுக்கு? மாதிரி ஒரு காயின்
சோறு வடிச்சியா?
நம்ம மட்டும் வயித்த போட்ட வயித்த போட்ட
சூப்பரா சூப்பரா.
பிளாக் சைடு வாட்டம்.
விளாடு. சரி விளாடு. இந்த இந்த ஒயிட்டை போடு ஃபஸ்ட்டு.
எனக்கு தெரியும், நீ வாய் மூடிட்டு நான் விளையாடுவேன்.
அப்படி போட்டா விழுவாதுடா. எங்க எனக்கு விளாடவே மாட்டேங்கிறாங்க. அப்படி போட்டு விழுவாது.
பத்து
நீ தோக்க தான் போற, அவன் அடிச்சுட்டே இருக்கான் போ.
பெட்டு ஒரு வருஷத்துக்கானே.
அந்த ஒயிட்டை போட்டு ஆட்டம் முடிஞ்சுச்சு. சூப்பர்.
டாப்பர் நீதானா டாப்பரு?